வணக்கம் எல்லாருக்கும். லண்டன் இன்றைய நிலைமையை பார்த்தீங்களா? இது இந்தியாவில் இருக்கிறது இல்லை, இது லண்டனா? அடித்த மழையில், நேற்று அடித்த மழையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பார்த்தா எங்கேயோ பூகம்பம் வந்த மாதிரி இருக்கிறதா? தண்ணின்ற கலரை பாருங்க. என்ன சொல்ல வாரீங்க? அடித்த மழைக்கு பெய்ய எப்படி பெய்யுதுன்ட்டு. பக்கத்தில் வீடுகளை பாருங்க. ஆனால் சேஃப்டி சரியான மழை அடிச்சிருக்கு. இதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இங்கே மண் அரிக்காமல் கட்டி இருக்கிறான் ரெண்டு சைட்டுக்கும் பெருசாக. காவேரி யாரும் திறந்து விட்ட மாதிரி இருக்கா? இல்லை கழனி கங்கையில் ஊறுற மாதிரி இருக்கு. இங்கே கிணவேட்ட வாழ்க்கையண்டை பாதிச்சுட்டு ஏனெண்டா இங்கே இருந்து தண்ணி அடிக்கிற வேறையும் எல்லாம் வாழ்க்கையை பாதிச்சுட்டு.